karuppasamy. ஆமா ஆமா, அப்படியா? கேட்டு பாப்புறோம். ஓஹோ ஓஹோ ஓஹோ. திருநெல்வேலி என்ன கேட்கணும்? அப்படியா? கேட்டுருவான். சரி, ஓகே. காது கேட்க மாட்டேங்க. காது கேட்க மாட்டேங்க. என் வீட்டுக்காரருக்கு காது கேட்கல. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள கொஞ்சம் தூரமா போயிட்டா ஒரு சொலமான சாமி இருக்காரு. சரினா? இப்போ உனக்கு உரிமையான இடங்களெல்லாம் இழந்து மனவேதனை அடைந்து இந்த இடத்துல குடியிருக்கிறது கூட நிலைக்குமா நிலைக்காங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
குடியிருக்க முடியாது.
முடியாது. ஆனா அதுக்கு உறவினர்களே காரணமா இருக்காங்களே, அவங்க உள்ளம் திருந்துமா? அந்த உள்ளம் திருந்தி எனக்கு உரிமை கிடைக்குமா? அப்படி கிடைக்காம இருக்கிறதுக்கு ஒருத்திய நான் சந்தேகப்படுறேன், அது உண்மையா அப்படின்னு உன் உள்ளத்துல ஒரு இடம் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். சந்தேகப்படுறது உண்மைதான். கால் விழுந்துட்டுவா. உனக்குமா காது கேட்காது. அதனால அது ஒரு பொம்பளை அதுல சம்பந்தப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு கொஞ்சம் தீய சக்திகளையும் சரி பண்ணி உங்களுக்கு வரவிடாம ஆக்கியிருக்கு. இது உன் வீட்டுக்காரனால எதுவுமே பேசி ஜெயிக்க முடியாது. இப்போ அந்த இடம் கிடைக்குமாங்கிறதுக்கு நான் முடிவு சொல்றதை விட இப்போ உன் கடன்களும் பண இழப்பும் நடந்திருக்கு, அதை சீர் பண்ணணும். உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தந்துடணும். அப்படின்னா நீ ஓரளவு சமாதானம் ஆயிருவ. அதுக்கு பிறகு எனக்கு உரிமையை வாங்கி தரும் என்று உன் நிலைமை. கால் வந்துட்டுவோம். இந்த மகளே அருமையா வாங்கி தரேன், கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். சந்தோஷமா இரு.
பையனுக்கு வேலை வேணும், எனக்கும் உடம்பு இல்லை. அதான்
சரியாக்கிறத போயிட்டு வா. இன்னும் 3 முறை என்ன சந்திச்சுக்கோ. வெற்றி உண்டு.
அந்த 48 நாள்.
அது பின்னே karuppasamy. ஆமா, அப்படியா? கும்பகோணம். பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. சொறி எடுக்கிறியா?
உட்காருங்க.
என்னம்மா வேணும்?
என் பையனுக்கு குழந்தை பாக்கியம்.
கால் வந்துட்டு வரலாம்.
உன் பையனுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். சில சமயத்துல அங்கங்க தோல் ஊறல் எடுக்கிறது மாதிரி ஒரு அரிப்பு இருக்கு அவனுக்கு.
ஆமா இருக்கு.
இருக்கா இல்லையா? அதான் சொறி எடுக்கு சொறி எடுக்குன்னு நான் சொன்னேன். அது நோயா வருமா அல்லது வேற எதுவும் பாதிப்பாங்கிற ஆராய்ச்சி அவன் மண்டையில அடிக்கடி ஓடுது. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். நோயும் இல்லை, சரியாக்கிருக்கோம். அதனால உன் வீட்டுக்குள்ள கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஒரு பேரனாவது பேத்தியாவது வேணுமே கருப்பசாமி, அது எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லி பார்க்கும் பொழுது திருநாகேஸ்வரத்திலிருந்து நாகேஸ்வரர் வராரு.
பக்கத்துல உட்காருங்கம்மா.
அங்கெல்லாம் போய் வேண்டுதல் பண்ணிக்கலாம்ல.
ஆமாங்க, அங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி.
அதனால அந்த சாமியுடைய கருணையோடு முடிச்சும் அந்த ஈஸ்வரனுடைய கருணையால நடக்குமான்னு பார்த்தேன். மருமகனுடைய வயிற்றுக்குள்ள சர்ப்பதோஷ கற்பம் இருக்கு. அதை நீக்கி வரக்கூடிய சிவராத்திரிக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும், பொம்பளை பிள்ளை பிறக்கும், அபிராமின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப?
அபிராமி.
அதீர்க்க ஆயுசாக இருக்க போயிட்டு கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர். யாரு?
அண்ணன்
அண்ணன். அண்ணனுக்கு உனக்கு உறவு எப்படி இருக்கு?
பேச்சுவார்த்தை மட்டும்தான் இருக்கு.
வேற ஒண்ணும் இல்லை. இப்ப உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணடியாளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைவு இருக்கு. அதுல ஆபத்தெல்லாம் நான் காப்பாற்றி தந்துடுறேன் முதல் உத்தரவு. அதே மாதிரி இப்போ சட்டமே உனக்கு அந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டை சரி பண்ணி கொடுத்தாலும் அடுத்து நம்ம செய்யக்கூடிய ப்ராடக்ட் சரியா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்துல இருக்கு. ஆனாலும் அந்த பெர்மிஷனை நான் வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
குடியிருக்கிற வீட்டு பிரச்சனை
கால் வந்துட்டு வரலாம். அந்த வீட்டை பூட்டி சீல் வச்சுட்டு உன்னை வெளியே தரணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
பேங்க்ல இருந்து மீட்டு வேற ஒருத்தர் எடுத்து வச்சிருக்காங்க. அவர் பணத்தை
அவரையும் நான் பார்த்தேன். அவனுடைய மனதும் உன்கிட்ட ஒரு குறிப்பிட்ட சின்ன அவகாசம் தான் வச்சிருக்கு. வாஸ்தவமா? இப்போ ஒரு 4ல ஒரு பகுதி பணத்தை கொடுத்து அவனை சமாதானமாக்கி இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நான் இழுத்து தந்தா நீ சமாளிச்சிருவல்ல? கால் வந்துட்டுவான். கொடுத்துருவோமா? கொடுக்கலாம்ல? வாய் திறந்து சொல்ல மாட்டேக்கு.
கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம். இப்படி யோசனை பண்ணி கொடுக்க கிழவன் ஆயிட்டேன், இவன் எப்படி கடை தடப்பா, நம்ம எப்படி கொடுக்கணும் யோசனை இருக்கு. அதனாலதான் வாயை யாருக்கும் கருப்பசாமி திறக்க வைக்கல. உண்மையா இல்லையாப்பா? உண்மையா இல்லையா? இருந்தாலும் உனக்கு நான் பணம் தாரேன்.
வீட்டை மீட்டிக்கா நல்லாரு ஐஸ்வர்யமா அவர் சம்மதிப்பார். போயிட்டு வரலாம். அடுத்து பேசுவோம். கருப்பசாமி. ஆமா சரி கரெக்ட். தஞ்சாவூர். எத்தனை பொம்பளை பிள்ளைப்பா உனக்கு? குலசாமியா? குலதெய்வத்தை பத்தி கேட்க வந்திருக்க நீ. உனக்கு எத்தனை பிள்ளைப்பா? 3 பசங்களா? 3 பையங்க. உனக்கு? உனக்கு? சரி, நீ காலில் வந்துட்டு வரலாம்.
தள்ளிடுங்க, உத்தரவாயிடுச்சு.
இன்னொரு தரம் கண்ணாடி கழுத்திக்கலாம். ஒரு பொம்பளை பிள்ளையா?
காலைல விழுந்துட்டு வந்து உட்காருங்க. அமைதி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில காமாட்சின்னு ஒரு தாய் வாராள். அவ எங்க இருக்கா? பக்கத்துல இருக்காளா? இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள ஓராண்டு காலங்களாக உன்னுடைய பண நஷ்டங்களும் உனக்கு கடனும் இருக்கு. வாஸ்தவமா? இதற்கிடையில நம்ம பிள்ளை அவனுடைய மனது அடிக்கடி குழப்பமாகி உன்னுடைய நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சுக்கிட்டே இருக்கும். வாஸ்தவமா? அதனால உன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த வாழ்க்கையை அமைச்சு தெளிவாயிட்டா நீ நிம்மதியாயிருவ. அதுல பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு நான் வழிவகுக்கணும். கால் வந்துட்டு வரலாம். போகணும். வேற என்னப்பா வேணும்?
ஒரு ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாரும் சௌகரியமா இருக்கணும், கடன் தரணும், அதான் என் தந்தை.
கடத்தை தீர்த்து தந்துடுறேன். பிள்ளைய நல்லா பாதுகாப்பா வச்சுக்கா. இந்தா ஒரு நாள் அபிராமியை கும்பிட்டு வந்துருங்க, வெற்றியா நடக்கும். கடனை தீர்த்து தரேன்.
கீழே வாங்க,
பக்கத்துல வா, ஆனந்தம் அடைவாயப்பா. வாழ்க வாழ்க.
கவர் வாங்கிக்கோங்க.
கருப்பசாமி. ஆமா அப்படியா? கூப்பிட்டுருவோம். கேரள தேசம். கடன்கள் யாருக்கு இருக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கட்டுமனைக்கு அப்புறத்தை ஒரு பெரிய பள்ளி உண்டு. உண்டல்லோ? இந்த மலையாளம் சரியோ? இப்பொழுது ஒரு 2 கொல்லமாயிட்டு നിங்களுடைய பணம் எல்லாம் விரயமாயி பின்ன ஒரு ஆளுக்கு உடல்ல சுகமில்லாத ஒரு பிரச்சனையும் குழப்பமும் உண்டு. சரியோ? இது உன்னுடைய பெந்துக்கள்லாம் உங்களுக்கு எனிமி மாதிரி ஆகி போய் இப்போதைக்கு கொஞ்சம் பணங்கள் தேவைன்னு சொல்லி ஒரு ஆட்டை ஏற்பாடு செய்து கையொப்பம் விட்டு, ஆனா இன்னும் பணம் வந்து சேரல. ஃபர்ஸ்டும் கால் வந்துட்டுவான். நமக்கு கொஞ்சம் மலையாளம் தெரியும் கேட்டோ. இந்த கடனை தீர்த்து என்னுடைய பிள்ளை கொச்சுகளை நல்லாக்கி தந்தா போதியோ?
என் பொண்ணுக்கு கல்யாணம்
அந்த கல்யாணத்தை வரக்கூடிய மகர மாசத்தை நிர்ணயமாக்கி வெற்றியாக்கி தரும். அதற்கிடையில மகா இன்னொரு பர்த்தாவை சிநேகித்து உங்ககிட்ட விஷயம் வரையும். அது சரி தவறுன்னு யான் வரைந்த நினைத்து கொடுக்கும். ஓகே, இந்தா ஓகே.
எனக்கு ஒரு காசு வர வேண்டி இருக்கு.
அதான் நான் இப்ப என்னடா சொன்னேன், ஒரு இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு, அதை வர வச்சு தாரம்னு சொல்லியாச்சு. இந்த அப்படி நல்லாரு, ஆனந்தமா இரு மகளே, வாழ்க வாழ்க.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.